ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, பூண்டு பத்து பல், அதே போல் இஞ்சியும் இந்த மாதிரி சின்னதாக வெட்டி ஒரு பத்து சைஸில் போட்டுக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் இது போல் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா மிளகு, சோம்பு, இஞ்சி பூண்டு அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை வதக்கிடுவோம். நல்லா இது ஒரு பச்சை வாடை போகிற வரைக்கும் சும்மா ஒரு இருபது முப்பது செகண்டுக்கு நல்லா இது போல் வதக்கி விட்டுட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு இந்த மாதிரி கோழி ஈரல் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சேர்த்துறேன். தேவையான உப்பு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுருவோம். அவ்வளோதான். இது போல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து கிளறி பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் மூடி வச்சதுக்கப்புறமா எடுத்து பார்த்தா கொஞ்சம் தண்ணி விடலை, ஆனாலும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி இந்த மாதிரி போதும். நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக விட்டுறலாம். மூடி வச்சுருவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டேன். தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு இது போல் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஈரல் வந்து அதிக நேரம் வேக தேவையில்லை, ஒரு பத்தே நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அதிக நேரத்துக்கு வேக விட வேண்டாம். அவ்வளோதான் பாருங்கள். சூப்பரான மசாலாவோடு சேர்ந்து ஒரு ஈரலும் சேர்ந்து அது தனித்தனியாக இல்லாமல் அந்த மசாலாவோடு சேர்ந்து இருக்கிறப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அவ்வளோதான். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிடலாம். தூவிட்டு கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். Eral varuval ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். இந்த மசாலா எது ஈரல் எது அப்படின்னே தெரியல, அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இதே போல் நீங்களும் சிக்கனில் ஈரல் வாங்கினா இது போல் சூப்பராக செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாகவும் ரொம்ப அருமையாகவும் இருக்கும்.